கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 118:24. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். அவருடைய பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளிலே நமக்கு இஷ்டமானதை செய்யாதபடி நம் காலை விலக்கி நம் வழிகளின்படி நடவாமல் நம் சொந்த பேச்சை பேசாமலிருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணும்போது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்போம். பூமியின் உயர்ந்த இடங்களில் நம்மை ஏறியிருக்கும்படி பண்ணி யாக்கோப்பின் சுதந்திரத்தால் நம்மை போஷிப்பார். இந்த நாள் கர்த்தர் எனக்கு உண்டு பண்ணின நாள் என்று நாம் மகிழ்ந்து களி கூறும்போது கர்த்தர் நமக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் நமக்கு தந்த நாள் அற்புதத்தின் நாளாயிருக்கிறது. நம்முடைய நாட்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாளை தினத்தை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நாள்தோறும் கர்த்தரை பற்றி பயத்தோடு இருக்கும்போது நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. நம் வாழ்க்கையில் நம் நாட்கள் சஞ்சலமும் தவிப்புமாய் இருந்தாலும் அவைகள் மறைந்து போம். நித்திய மகிழ்ச்சியுடன் நாம் வாழும்படி கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் படைத்த எல்லா நாட்களும் நல்லது என்று கர்த்தர் கண்டார். நம்முடைய நாட்களிலே கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது அவருடைய வீட்டின் நன்மையால் நம்மை திருப்தியாக்குறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ரட்சித்த நாளை நாம் கர்த்தருக்குள்ளே களிகூர்ந்து மகிழுவோம். நீதிமொழிகள் 27:1 வாசிக்கிறோம். நாளை தினத்தை குறித்து பெருமை பாராட்டக்கூடாது. ஒரு நாள் பிறப்பிப்பதை நாம் அறிய முடியவில்லை. நாளை தினத்தை குறித்து கவலைப்படக்கூடாது என்று மத்தேயு 6:34 வாசிக்கிறோம். அந்த நாள் அதற்காக கவலைப்படும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சிருஷ்டித்த ஒவ்வொரு நாளையும் நல்லது என்று கண்டார். கர்த்தர் நமக்கு தந்த ஒவ்வொரு நாளையும் நல்லது என்று நினைத்து கலிகூர்ந்து மகிழ வேண்டும். கர்த்தர் நமக்கு நன்மைகளை செய்கிறவராக இருக்கிறார். எபிரேயர் 10:25 வாசிக்கிறோம். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறோமோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்கிறது.
கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணின ஒவ்வொரு நாளையும் பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். சங்கீதம் 118:24 வாசிக்கிறோம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழக்கடவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.